தெற்கு ரயில்வேயில் இயங்கக்கூடிய 200க்கும் மேற்பட்ட பயணிகள் சிறப்பு ரயில்களுக்கு அதன் நிரந்தர எண்ணை வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் உத்தரவிட்டிருக்கிறது. தெற்கு ரயில்வேக்குட்பட்டுள்ள கேரளா, தமிழ்நாடு, கர்நாடக பகுதிகளை உள்ளடக்கி 280க்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில்களுக்கு நிரந்தர எண் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் எந்தெந்த வகையிலான ரயில்களுக்கு எந்தெந்த எண்கள் வழங்கப்பட இருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வேக்குட்பட்டுள்ள 6 ரயில்வே கோட்டங்களான பாலக்காடு, சேலம், சென்னை, மதுரை, திருச்சி, திருவனந்தபுரம் என 6 ரயில்வே கோட்டங்களுக்கு உட்பட்டுள்ள 288 பயணிகள் ரயில்களுக்கு பழைய ரயில் எண்களை மீண்டும் வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இது தவிர 8 நீலகிரி மலை ரயில்களுக்கும் பழைய எண்ணை வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. சுமார் 4 ஆண்டுகளுக்கு முன் 2020 இந்த பயணிகள் ரயில்களுக்கான எண்ணானது நீக்கப்பட்டது. அதன் பிறகு படிப்படியாக ரயில் சேவை துவங்கப்பட்ட போது இந்த ரயில்கள் அனைத்துமே சிறப்பு எக்ஸ்பிரஸ் என்ற பெயர்ல முன்பதிவில்லாத எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் ஆபரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு சில மாதங்களுக்கு முன்பு சுமார் 4 வருடங்களுக்கு பிறகு பயணிகள் கட்டணமான குறைந்தபட்ச கட்டணம் 10 ரூபாய் என்ற கட்டணத்தை மீண்டும் இந்த ரயில்களுக்கு எல்லாமே கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த ரயில்கள் அனைத்துமே எக்ஸ்பிரஸ் சிறப்பு என்கிற கேட்டகரியிலிருந்து பயணிகள் சிறப்பு அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு வந்து மாறிச்சு. அதன் பிறகு இந்த 06 அப்படிங்கிற ட்ரெயின் நம்பர்ல ஸ்டார்ட் ஆகி தான் இப்போ வரைக்குமே இந்த பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் எல்லாமே ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் ஃபேர் எல்லாமே 10 ருபீஸ் அப்படிங்கிற ஃபேராக தான் இருக்குது. இருப்பினும் இந்த ரயில்களுக்கு எல்லாமே எப்போது பழைய எண் வழங்கப்படும் என நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்தோம். தற்போது அதற்கான ஒரு அறிவிப்பு இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. தெற்கு ரயில்வேயின் 6 ரயில்வே கோட்டங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய 3 மாநிலங்களிலும் ஓடக்கூடிய 288 பயணிகள் சிறப்பு ரயில்களுக்கு நிரந்தர எண்ணை வழங்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதுல மொத்தமா 3 கேட்டகரி வரும். MEMU ரயில்கள் என்றால் அதற்கு தனி வகையிலான எண்ணும், DEMU ரயில் என்றால் அதற்கு தனி வகையிலான எண்ணும், அதுவே ICF பெட்டிகளை கொண்ட ரயில் என்றால் அதற்கு தனி வகையிலான எண்ணும் என 3 டிஃபரெண்டான கேட்டகரியில் இந்த ட்ரெயின் நம்பர் எல்லாமே வரும். இந்த புதிய எண் மாற்றம் என்பது வருகின்ற ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கிறது. ஜூலை 1, 2024 தேதியிலிருந்து இந்த 288 பயணிகள் ரயில்களுக்கும் புதிய எண் வழங்கப்பட இருக்கிறது. இதுவே இந்த பயணிகள் ரயில்கள் என்பது ஒரு MEMU ரயிலாக இருந்தால் அதன் எண் ஆனது 66, அதன் பிறகு இருக்கக்கூடிய 3 எண்கள் இந்த கேட்டகரியில தான் இந்த ரயில்களுக்கான எண்ணானது வழங்கப்படும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கோயம்புத்தூர்ல இருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் 5 செட் ஆஃப் பேசஞ்சர் ரயில்கள் வந்து MEMU ரயில்களாக ஓடுகிறது. இது ஒரு MEMU வகையிலான ரயில் என்பதனால இதன் ட்ரெயின் நம்பர் என்பது 6ல ஸ்டார்ட் ஆகும். 66111 என்கிற எண்ணில் ஸ்டார்ட் ஆகி 66620 என்ற எண்ணில் மொத்தமாக 5 செட் ஆஃப் பேசஞ்சர் இருக்கும். ஸோ இந்த MEMU அப்படிங்கிறதுனால இதோட ட்ரெயின் நம்பர் வந்து 6னு ஸ்டார்ட் ஆகும். அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய இரண்டாவது எண் பார்த்தீங்கன்னா 6ங்கிறது சதர்ன் ரயில்வேயை குறிக்கக்கூடிய எண்ணாகும். அதன் பிறகு இருக்கக்கூடிய மூன்றாவது எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே கோட்டத்தை குறிக்கக்கூடிய எண்ணாக இருக்கும். அதன் பிறகு மீதம் இருக்கக்கூடிய 2 எண்கள் தான் அந்த ரயிலுக்கான எண்ணாக இருக்கும். அதனாலதான் இந்த கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரயிலுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமா 3 6 வருது. முதல் எண்ணானது ரயிலின் வகையை குறிக்கும், இரண்டாவது எண்ணானது மண்டலத்தை குறிக்கும், மூன்றாவது எண் கோட்டம், மீதம் இருக்கக்கூடிய 2 எண்கள் தான் ரயிலின் எண்ணை குறிக்கும். அதே போலவே அது ஒரு DEMU வகையிலான ரயிலாக இருந்தால் அதன் எண்ணானது 7ல ஸ்டார்ட் ஆகும். 76 அதன் பிறகு இருக்கக்கூடிய 3 எண்கள் இந்த கேட்டகரியில தான் ஸ்டார்ட் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா 76831ல ஆரம்பிச்சு 76834 என்ற எண்ணில் திருச்சி காரைக்குடி விருதுநகர் அப்படிங்கிற இந்த 2 பேசஞ்சர் வந்து ரன் ஆகுது. ஸோ 7 அப்படிங்கிறது DEMU வகையை குறிக்கும், 6 என்பது தெற்கு ரயில்வேயை குறிக்கும், 8 என்பது திருச்சி கோட்டத்தை குறிக்கும். மீதம் இருக்கக்கூடிய 2 எண்கள் தான் ரயிலின் வகையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு DEMU ரயிலாக இருந்தால் அதன் எண்ணானது 7 அப்படிங்கிற எண்ணில் தான் ஸ்டார்ட் ஆகும். அதுவே ICF பெட்டிகளை கொண்ட ஒரு பயணிகள் ரயிலாக இருந்தால் அதன் ரயில் எண்ணானது 56 அதன் பிறகு இருக்கக்கூடிய 3 எண்கள் இந்த நம்பர்ல தான் ஸ்டார்ட் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 56809 56810 என்ற எண்ணில் திருச்சியிலிருந்து ஈரோடுக்கு இயக்கக்கூடிய பேசஞ்சர் ரயிலுக்கு இந்த எண்ணை வழங்கி இருக்கிறாங்க. இதுல 5 அப்படிங்கிறது ICF பெட்டி வகையை குறிக்கும், 6 அப்படிங்கிறது தெற்கு ரயில்வேயை குறிக்கும், 8 அப்படிங்கிறது திருச்சி கோட்டத்தை குறிக்கும், 09 அப்படிங்கிறது ரயிலின் எண்ணாக இருக்கும். இவ்வாறு தான் இந்த ரயில்களுக்கு ஒவ்வொரு வகைக்கும் ஒவ்வொரு எண்ணை வழங்கியிருக்கிறாங்க. இது தற்போது இருக்கக்கூடிய நடைமுறை கிடையாது, கொரோனாவிற்கு முன்பிருந்தே இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையாக தான் இருக்கிறது. MEMU ரயிலாக இருந்தால் 6 அப்படிங்கிற எண்ணில் ஸ்டார்ட் ஆகும், DEMU ரயிலாக இருந்தால் 7 அப்படிங்கிற எண்ணில் ஸ்டார்ட் ஆகும். அதுவே அது ஒரு ICF பெட்டிகளை கொண்ட ரயிலாக இருந்தால் 5 அப்படிங்கிற எண்ணில் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் நிறைய பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, MEMU ட்ரெயினா இருந்தாலே அது பேசஞ்சர் தானே, அதுக்கே எக்ஸ்பிரஸ் ஃபேர் வாங்குறாங்க அப்படின்னு. MEMU அப்படிங்கிறது ரயில் பெட்டிகளாக தானே இருக்கும் தவிர அந்த ரயிலின் சேவையாக இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா அரக்கோணம் சேலம், சேலம் மயிலாடுதுறை, இது எல்லாமே MEMU ரயில்கள் தான். பட் இவை எல்லாமே அன்ரிசர்வ்ட் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு செப்பரேட் கேட்டகரியில் வருது. இந்த ட்ரெயினோட நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா 16 அப்படிங்கிற ஸ்டார்ட் ஆகும். ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா 1ல ஸ்டார்ட் ஆனிச்சுனாலே அது மெயில் எக்ஸ்பிரஸை குறிக்கக்கூடிய ஒரு கேட்டகரி ரயில். அதனால அந்த ரயில்களுக்கு எல்லாமே பேசஞ்சர் ரயில்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் வராது. தமிழ்நாட்டில் பல்வேறு ரயில்கள் தற்போது அப்படிதான் ரன் ஆயிட்டு இருக்கு. சேலம் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை செங்கோட்டை, ஈரோடு செங்கோட்டை, இது மாதிரி பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட்டு தான் வருகிறது. இந்த 288 பயணிகள் ரயில்களும் தமிழ்நாட்டில் 200 கிலோமீட்டருக்கு கீழ் ஓடக்கூடிய பயணிகள் ரயில்களாகும். மீதம் இருக்கக்கூடிய அனைத்து ரயில்களும் எக்ஸ்பிரஸ் ரயில்களாகும். இதில் ஒரு சில ரயில்கள் விடுபட்டிருக்கிறது. மேபி அப்கமிங் டிடியில் அது எல்லாத்தையுமே அப்டேட் பண்றதுக்கான ஹை சான்சஸ் இருக்குது. இந்த புதிய ரயில் எண் மாற்றத்தை NTES செயலி மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். விரைவில் தெற்கு ரயில்வே இதை NTES செயலியில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. NTES அப்படிங்கிறது ரயில்வேயோட ஒரு அபிஷியலான ஆப். இந்த ஆப்ல கரெக்டான டீடைல்ஸ் எல்லாமே அப்பப்போ அப்டேட் பண்ணுவாங்க. வரும் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாக இருக்கிறது. அப்போது நேரம் மாற்றம் செய்யப்படக்கூடிய ரயில்களுக்கான அட்டவணையும் அதில் அப்டேட் செய்யப்படும். அதே போலவே இந்த பயணிகள் ரயில்கள் அனைத்திற்கும் கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு வழங்கப்பட்ட எண் மீண்டும் வழங்கப்படுகிறது. புதிய கால அட்டவணை வெளியாகக்கூடிய ஜூலை 1ஆம் தேதியில் இருந்து. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.